வணக்கம் வணக்கம். இது கணக்கு தொடரி. தோ ட ரி தொடரி. தொடரினா என்னது? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, தொடர்ந்துனே போகிறது. சரியா? இது இப்போ இது என்ன? இது முப்பத்து ஆறு. அடுத்தது என்ன வரும்? ம் போடு. முப்பத்து ஆ ஆ ஆறுக்கு அடுத்தது ஆ ஏழு. வெரி குட். ம் ம் முப்பத்து ஏழு ஏழு. மெதுவா எல்லாரும் எல்லாரும் பார்க்கணும்ல. ஆ முப்பத்தி ஏழு ஏழு முப்பத்து ஏழு. ம் அடுத்தது இருபது. இங்கே இங்கே பாருங்க, நாற்பத்து இரண்டு. இங்கே போடு. நாற்பத்து ஆ இரண்டுக்கு அடுத்தது ஆ நாற்பத்து மூன்று. நாற்பத்து மூன்று அப்படிலாம் செய்யக்கூடாது. சரி, அடுத்தது இருபத்து நான்கு. இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே இருபத்து நான்கு. ஆ இங்கே என்ன வரும்? ஆ இருபத்து. இங்கே என்ன இருக்கா? இங்கே என்ன இருக்கா? இங்கே என்ன இங்கே என்ன எழுதியிருக்கா? இங்கே என்ன எழுதணும்? இருபத்து ஆ நாலுக்கு நாலுக்கு அடுத்தது ஐந்து. ஆ இருபத்து ஐந்து இருபத்து. இங்கே பாருங்க, இருபத்தி ஐந்து. என்னாச்சு? இருபத்து ஐந்து. அடுத்தது இருபது. எழுந்துரு, இது பார்க்கட்டும். ஐம்பத்து ஏழு. ஆ போடு. ம் போடு போடு. ஐ ஐந்து. ஆ ஆ ஏழுக்கு அடுத்தது எட்டு. ஐம்பத்து ஐம்பத்து எட்டு. Very good. இது எண்பத்து நான்கு. இது என்ன சொல்லு சொல்லு? எண்பத்து நான்கு. இந்த இங்கே பாரு, இந்த எட்டை இங்கே போட்டுட்டு நாலுக்கு அடுத்தது என்ன? நாலுக்கு அடுத்தது என்ன? ஆ ஐந்து. ஐந்து போடு. எண்பத்து போடு. எண்பத்து ஆ ஐந்து, எண்பத்து எண்பத்து ஐந்து. சரி, இது பதினான்கு. இது சொல்லித பதினான்கு. ம் அடுத்தது ம் ம் பதினைந்து, பதினைந்து. அடுத்தது இது தொண்ணூற்று ஏழு. ஆ தொண்ணூற்று தொண்ணூற்று ஆ எட்டு. நல்லா பெருசாக எழுதா. தொண்ணூற்று எட்டு. இது எத்தனை? இது எத்தனை? ஐந்து. ஆ ஆ சரி, ஐந்துக்கு அடுத்தது ஆறு. நல்லா பெருசாக எழுதணும். அடுத்தது அறுபத்தி ஒன்று, அறுபத்து ஒன்று. அடுத்தது பெருசாக பெருசாக எழுது. அறுபத்து இரண்டு. ஆ வெரி குட், வெரி குட். இது அறுபத் சொல்ல அறுபத்து இரண்டு. இரு இரு இரு. ம் அப்படியே இரு இரு இரு. சொல்லிட்டியா? இது எத்தனை? இது அறுபத்து இரண்டு. ஆ thank you.